PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம்.
பழையாறையை ஆட்சி செய்த சோழ மன்னன் ஒருவருக்கு மகளாக பிறந்தவர்தான் மங்கையர்க்கரசியார். அவர் சைவ ஒழுக்கத்தில் சிறந்தவராய் வளர்ந்து திருமண பருவம் அடைந்தார். சோழ மன்னன் அவரை நின்ற சீர் நெடுமாறன் என்னும் பாண்டிய மன்னனுக்கு திருமணம் செய்து வைத்தார். பாண்டிய மன்னனோ சமண சமயத்தை சார்ந்து வழிபட்டு வந்தான். சமண அடிகளார் மாறை அவன் பெரிதும் மதித்தான். மக்கள் எல்லோரும் சமணராக மாறிவிட்டனர். அரசவையில் குலச்சிறையார் என்னும் ஒரே ஒரு அமைச்சர் தவிர மற்ற எல்லோரும் சமண சமயத்தவராய் மாறியிருந்தனர். இந்த நிலையைக் கண்டு மங்கையர்க்கரசியார் மிகவும் மன வருந்தினார். மீண்டும் பாண்டிய நாட்டில் சைவம் செல்வாக்கு பெற வேண்டும் என்று விரும்பினார். அந்த சமயம் திருஞான சம்பந்த மூர்த்தியார் பாண்டிய நாட்டுக்கு அடுத்த திருமறை காட்டிற்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்டார். அவரை மதுரைக்கு வரவழைத்த நினைத்து மங்கையர்க்கரசியார் அவருக்கு அழைப்பிதழ் வைத்தார். அவரும் முத்து சிவகை மீதமர்ந்து சிவனடியார் சூழ மதுரை வந்து அடைந்தார். இதை கேள்விப்பட்ட சமண சமயத்தவர்கள் அவர் இருக்கும் இடத்தில் தீ வைத்து கொளுத்தினர். இந்த செய்தி கேட்டு மங்கையர்க்கரசியார் மிகவும் வருந்தினார். ஆனால் எந்த குறையும் இல்லாமல் திருஞான சம்பந்தியார் இருப்பதை கேட்டு அவர் மிகவும் கண்ணீர் மல்க அவர் மனம் தேற்றிக் கொண்டார். இந்த நிலையில் அரசன் வெப்ப நோய் பெற்று அதிலிருந்து மீள முடியாமல் துடிப்பதாக கேள்வியுற்று அரசியார் விரைந்து அரசனிடம் சென்றார். மருத்துவராலும் சமண அடிகளாரும் திருத்த முடியாத அந்த நோயைக் கண்டு அச்சமுற்றார். திருஞான சம்பந்த மூர்த்தியார் இந்த வண்ணம் வெப்ப நோயாக வருந்துவதற்கு இனியவராய் அவரை அழைத்தாலே இந்த நோய் தீரும் என கூறினார். ஞானசம்பந்தன் எனும் நாம மந்திரம் காதில் பூக்க அளவில் அயர்வு நீங்கி உணர்வு பெற்ற பாண்டியன் அவரை அழைப்பீராக என பணித்தான். அரசியார் அமைச்சருடன் அணையுடைத்து பாயும் வெள்ளம் போன்றதோர் அன்பு பெருவெள்ளத்துடன் திருஞான சம்பந்த மூர்த்தியாரை தங்கியிருக்கும் திருமடத்தை அடைந்தார்.
அப்பொழுது திருஞான சம்பந்த மூர்த்தியார் தீங்குளவோ என வினவினார். அரசியார் சமணர் செய்த தீச்செயல் அரசனுக்கு தீப்பிணியாய் பற்றியது. இந்த தீப்பிணியை தீர்த்து எமது உயிரும் மன்னவன் உயிரும் காத்தருள வேண்டும் என பணித்தார். ஆளுடைய பிள்ளையார் ஒன்றும் நீர் அஞ்ச வேண்டாம், அமணரை வாதித்து வென்று அரசனை திருநீறு அணிவிப்பேன் என்று உறுதிமொழி கூறினார். முத்து சிலுகை ஏறி அரண்மனைக்கு வந்தார் பாண்டிய மன்னன். அப்பொழுது திருஞான சம்பந்த மூர்த்தியார் திருநீற்று பதிகம் பாடி பூசிய திருநீறு மன்னனை குணமாக்கியது. அமணர்கள் இவ்வாதத்தில் தோற்றதுடன் அனல்வாதம் புனல்வாதம் என்பவற்றிலும் தோற்று கழுவறினர். பாண்டிய மன்னனுக்கு பரம சமய கோளாரியார் திருநீறு அளித்தார். அதை கண்டு மதுரை மாநகரத்தில் உள்ளோரெல்லாம் மங்கள நீரணிந்து சைவர்களாக மாறிவிட்டனர். தம் மனக்கருத்து முற்றிய மங்கையர்க்கரசியார் சம்பந்த பெருமான் பாண்டிய மன்னன் ஆகியோரோடு அங்கையர்கண்ணி தன்னோடு அமர்ந்த ஆலவாய அண்ணலை வழிபட்டு மகிழ்ந்தனர். மன்னனுக்கு நெடுங்காலம் சைவ வழி துணையாயிருந்த மங்கையர்க்கரசியார் மன்னவனோடு ஈசன் அடி சேர்ந்தார். ஆகவே 63 நாயன்மார்களில் ஒருவராக மங்கையர்க்கரசியார் நாயனார் என்பவரும் போற்றப்படுகின்றார்.
ஓம் நம சிவாய.